இன்றைக்கி தங்கச்சி பொங்க வச்சா. டெய்லியும் கோயிலில் பொங்க வைக்கிற எல்லோரும் எனக்கும் தகவல் சொல்லிடுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் முடிய இன்னும் ஒரு வாரந்தே இருக்குது. டெய்லியும் கோயிலில் போய் சாமி கும்பிட்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. மனசில் பாஸிட்டிவ் எனர்ஜியாகத்தே இருக்குது. முன்னாடியெல்லாம் பொங்க எப்படினாலும் பொங்கட்டும்னு நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் இப்போ எல்லாம் பொங்கலுக்கு வந்து பாசிப்பருப்பு போட மாட்றாங்க, பாலுமே ஊற்றுறதில்ல. அரிசி கழுவுன தண்ணி மட்டும் ஊற்றி பொங்க வைக்கிறாங்க. அப்போத்தே நல்லா பொங்குது. பால் ஊற்றுனோம்னா ஃபஸ்ட்டு சொட்டு சொட்டாக வடிய ஆரம்பிச்சிருது. அதனால் கொஞ்சம் மனசை வருத்தப்படுறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, சாமிக்கு பொங்க வைக்கிறது எப்படி பொங்குனாலும் நல்லது. ஆனால் ஒரு சிலர் அதை ஏற்றுக்கிற மாட்றாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் நல்லதாகவே நினச்சிட்டா நல்லதாகவே நடக்கும்.
போடுங்க போடுக்கா போடுக்கா சாமி போடுக்கா. நல்லா நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும். பேத்தி நல்லா இருக்கும். போடு போடுங்க, போடு சாமி. போடுங்க, கை வந்துடும். எல்லாரும் போடுங்க போடுங்க, எல்லாம் போடுங்க.
உங்களுக்கு எல்லாருமே சாமி கும்பிட்டு அரிசி போட்டோம். பொங்குற வரைக்கும் தாங்க வேகமாக தீய எரிக்கணும். பொங்கிடுச்சுன்னா ரெண்டு விறகு வச்சா கூட போதும், அதிலே நல்லா அரிசி வெந்துடும். ஏன்னா முன்னாடியே நம்ம அரிசி கழுவிட்டு ஊற வச்சிடுறோம், அதனால் சீக்கிரமே வெந்துடும்.
மூஞ்சி எடுக்காம லூசு, மூஞ்சி எடுக்கிறியா?
அதை எல்லாரும் ரெண்டு மூணு பேர் பொங்க வைக்கிறாங்க டெய்லியும்.
சரி போ, நீயும் போய் போடு.
எல்லா பொங்கல் வச்ச பின்னாடி தான் சாமிக்கு நெய் வைத்தியத்துக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் அபிஷேகம் பண்ணி எல்லோரும் ஒன்றா சாமி கும்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
கறி ஒரு நிமிஷம் நில்லு எல்லாரும். கேம இந்த பக்கம் வா.
ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் நிற்க வச்சு அப்பப்போ ஃபோட்டோ வீடியோ எடுத்தாச்சு. அப்போத்தே இன்னொரு டைம் பார்க்கும்போது நம்மளுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒரு பன்னெண்டு வருஷம் கழித்து தம்பியோட கல்யாண ஆல்பம் பார்த்தோம். அப்போ அப்படி இருந்த நாங்கள் இன்றைக்கி இப்படி இருக்கிறோமேன்னு ஆச்சரியமாக போச்சு. உடம்பு தாங்க மெலிய மாட்டேங்குதே. அன்னைக்கு அவ்வளோ அழகாக மெலிஞ்சு அழகாக இருந்தோம். இன்னொரு பொங்கல் வச்சாங்க. நான் போகிறதுக்கெல்லாம் பொங்கிடுச்சு. குழம்பு போட்டெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் குடும்ப குடும்பமாக சேர்ந்து பொங்க வைக்கிறாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கேவும். எல்லாருமே சாமிக்கு பட்டில் வேஷ்டி துண்டு எடுத்து அம்மாவுக்கு சேலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் முத்தாள் அம்மாவுக்கு பட்டு பாவாடை எடுத்து கொடுத்து பொங்கல் வச்சு அஞ்சு அபிஷேகம் பண்ணி மாலையெல்லாம் வாங்கி கொடுத்து சாமி கும்பிட்றாங்க.
லைட்டா.
உண்மையிலே ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் வைக்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போல்லாம் எல்லோரும் ஃபோட்டோ வீடியோ எடுக்க சொல்லி இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் போட சொல்கிறாங்க.
தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் எந்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். அத்தனேகாய மகாதேதம் ஏகதந்தரணாய விக்ன விநாசகணேனாவதேத்ய மகாகணநாதனாவதேத்ய மேல பிள்ளையார் சுவாமி நாமதேஹே அத்மனேகாமதேத்தம் சகலாவிரதேத்தம் சங்கல்ப நாமரணாதேத்யே ஜபாநாமதேத்யே
ரமேஷ் கண்ணன்.
ரமேஷ் கண்ணன் நாமதேத்யே செம்ம நட்சத்திரஸ்யே ஜம்பராசுனாமேக உங்க பேர் தீபா நாமதேத்யே சுபநட்சத்திரஸ்யே சுபராசுனாமேக ஹேமதர்ஷனாமதேத்யே செம்ம நட்சத்திராமேக ஹரிசாந்திரி நாமேஹே சுபநட்சத்ராமேக
தீபா. ஹேமதர்ஷனா. ஹரிசாந்தி. கண்ணன்.
கண்ணன் நாமதேத்யே சுபநட்சத்திரஸ்யே சுபராசுனாமேக ஜெயசுதா நாமேக
ஜெயசுதா.
பிரியங்கா.
சுபநட்சத்ராமேக பிரியங்கா நாமதேத்யே சுபநட்சத்ராமேஹ கணேசன் நாமதேத்யே சுபநட்சத்ராமேக
கணேசன்.
முன்னதா வேற சொல்லு.
வினோதா.
வினோதா நாமதேத்யே சுபநட்சத்ராமேக
வேதிகா.
வேதிகா.
வேதிகா நாமதேத்யே சுபநட்சத்ராமேக ரோகநாமேக சுபநட்சத்ராமேஹ
ருபேந்திரா.
ருபேந்திரா.
ருபேந்திரநாமதேக சுபநட்சத்ராமேக அப்பா பரமசிவநாமதேத்யே சுபநட்சத்ராமேக மல்லித்தாய் நாமதேத்யே சுபநட்சத்ராமேக
பரமசிவம். மயில்தாய். ரஞ்சித்குமார்.
ரஞ்சித் குமார் நாமதேத்யே ரோசிகா நாமேக அகர்ஷன் நாமதேஹே
ரோசிகா. அகர்ஷன். சரஸ்வதி.
சரஸ்வதி நாமதேக விகாசினி நாமேக ராமன் நாமதேஹ
விகாசினி. ராமன்.
முகில்.
உயிர்.
முகேஷ் நாமதேத்யः சுபன் நாமேக
சுபன். கருப்பாயமே.
கருப்பாய் நாமதேத்யே சசிதரன் நாமதேஹே கீர்த்தனா நாமேக அவ்வளவுதான். சத்மனேகாயே மகா கணவாய நாமதேத்யம் மேலப்பிள்ளையார் சுவாமி நாமேக மகா பிரசாதஸ்யத்துவம். சகலாபிரதேஹே சுபனேத்ய மகா கௌரிதேவே மேலப்பிள்ளையார் சுவாமி நாமதேஹே அத்மனேத்யாய மகாகணாய பால்சாமி நாமதேத்ய காமாட்சி நாமேக பார்வதி நாமதேத்ய அருண் நாமதேத்ய ஹரி நாமதேத்ய ஹரி மகேஷ் நாமேக சண்முகநாதன் நாமதேத்ய சண்முகத்தாய் நாமதேத்ய மணிமுத்து நாமதேத்ய ராஜா நாமேய தேவி நாமதே தரணி நாமதேத்ய முருகேசன் நாமதேத்ய வனஜா நாமதேத்ய ராஜா நாமேக கிட்டம்மாள் நாமதேத்ய முத்து நாமதேத்ய கனகலட்சுமி நாமேக நாகராஜ நாமதேத்ய சுப்புலட்சுமி நாமேக வனக்கிளி நாமதேத்ய ஐயனார் நாமதேத்ய சின்னத்துறை நாமதேத்ய சந்திரா நாமேக விக்கி நாமதேத்ய சரண்யா நாமதேத்ய பரமசிவ நாமேக தனம் நாமேக செல்வராஜ் நாமதேத்ய கிருஷ்ணகுமாரி நாமேக ஜெய ஜெய
அதான் இப்படி எழுதி கொடுத்தது.
விநாயகருக்கு அபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அதுக்கு அடுத்து காளியம்மனுக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு விநாயகர் அரச மரத்தில் ஒரு விநாயகர் இருக்கார், அவருக்கு பண்ணிவிட்டு அப்புறம் முத்தாலம்மனுக்கு. வாங்குகிற எல்லாருமே அஞ்சு அபிஷேகம் வாங்கிடுறாங்க. அஞ்சு சாமிக்கும் கும்பிட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. சாமியோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும், எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்மளுக்கு சொத்து சுகம் பெருசு இல்லைங்க. நோய் நொடி இல்லாமல் கா கால் வலி இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை கிடைச்சா போதும். இந்த வாழ்க்கையே போதும்னு நினச்சோம்னா சந்தோஷமாக லைஃபு போயிட்டுருக்கும். முத்தாலம்மன் கோயிலில் வீடியோ எடுக்கும்போது கிளியராக இருக்குது. தங்கச்சி பொண்ணு எடுக்க சொன்னேன், பாதி எடுத்து பாதி எடுக்காமல் விட்டுருச்சு. பரவாயில்லன்னு அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் எடுத்துட்டோம். முன்னாடியெல்லாம் தேங்காய் உடைக்கும் போது லேசாக அழுகி இருந்தாலோ தேரை உடைச்சிருந்தாலோ ரொம்ப மனசு வருத்தப்படுவாங்க. அப்படிலாம் வருத்தப்படாதீங்க. ஏன்னா கண் திருஷ்டி கழிஞ்சிருச்சுன்னு ஐயர் சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் நம்மளுக்கு நிறைய கண் திருஷ்டி இருக்கிறதுனால அது கழிஞ்சிரும், அதனால் வருத்தப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ரெண்டு பொங்கல் வச்சதுனால ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து ஒரே இலையில எல்லா பொங்கலையும் வச்சு தேங்காயை உடைச்சி அஞ்சு அபிஷேகம் பண்ணுறதுனால தேங்காய் வாழைப்பழத்தை கட் பண்ணி எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்து கூப்பிட்டு கூப்பிட்டு பொங்கலை கொடுத்தேன். உண்மையிலே சந்தோஷமாக இருக்குங்க, மனசு திருப்தியாக இருக்குது. ஏன்னா பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லோரும் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு போனால் உங்கள் அனுபவம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிடும்போது எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டே சாமி கும்பிட்றேன். அதேமாதிரி நீங்களும் கோயில்களுக்கு போகும்போது எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி சாமியை கும்பிட்டுக்கோங்க. இன்றைய வாழ்க்கை இறைவன் கொடுத்தது, அதனால் எதையும் நினைக்காம ப எல்லாம் பாஸிட்டிவாக நினச்சி லைஃப்பை ஓட்டுங்க. எங்கே போனாலும் சாப்பாட்டை அதிகமாக வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லா சாமியோட அருளும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.